பிரபஞ்ச சுத்தின்னு பேர். அதுக்கு என்ன பேரு? பிரபஞ்ச சுத்தின்னு பேர் வச்சாங்க. அருமையா மணிவாசகர் சொல்றார். இது அவருக்காக சொல்றதில்லை, நமக்கு சொல்றதுதான் எல்லாம். ஏழை தொழும்பனேன் எத்தனையோ காலமெல்லாம் பாழுக்கிரைத்தேன், பரம்பரணி பணியாதே ஊழி முதல் சிந்தாத நன்மணி வந்து என் பிறவி தாழை பறித்தவா தோல் நோக்கம் ஆடாமோ. இது தோல் நோக்கம் என்று ஒரு பகுதி. இது நமக்கு திருத்தோல் நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு தோலை கொட்டி விளையாடுவது. மகளிருடைய விளையாட்டில் இது ஒரு விளையாட்டு. வட்ட வடிவில் எல்லாரும் நின்றுக்குவாங்க. எல்லாரும் ஒரே சமயத்தில் குனிந்து முன்புறமாக கைகளை கொட்டி நிமிருவாங்க. அப்படி நிமிரும் பொழுது ஒருத்தர் ஒருத்தர் தலையை இடப்புறமாக திருப்பி அடுத்து நிற்கக்கூடியவனுடைய தோலை பார்ப்பாங்க. அப்புறம் வலதுபுறமாக நகர்ந்து கையை கொட்டுறது. அப்படி இந்த பக்கம் இந்த தோலை பார்க்கறது. அப்படி தோல் நோக்கம்னு பேர். இப்படி திரும்பி இந்த தோலை பார்க்கறது, மறுபடியும் கையை கொட்டிக்கிட்டு இந்த தோலை பார்க்கறது வலதுபுறம். இதனால இந்த விளையாட்டுக்கு பேர் தோல் நோக்கம் அப்படின்னு பேர். தோலை பார்க்கறதுனால தோல் நோக்கம். இப்படி விளையாடுற விளையாட்டை பார்த்தவர் மணிவாசகர் அந்த பாடுறார் இறைவன் புகழை. ஏழை தொழும்பணியன். இப்போ ஏழைனா என்ன அர்த்தம்? எந்த பொருள் ஒருத்தர்கிட்ட இல்லையோ நமக்கு அது அந்த நிலையில் அவர் ஏழை. பணம் இல்லைன்னா மட்டும் ஏழை இல்லை. எந்த ஒரு பொருள் ஒருவனிடம் இல்லையோ அந்த பொருளை பற்றிய அளவில் அவன் ஏழை. படிப்பில்லைனாலும் ஏழை, சாப்பாடு இல்லைனாலும் ஏழை, அறிவில்லைனாலும் ஏழை, பணம் இல்லைனாலும் ஏழை. இப்போ ஏழை தொழும்பணியன். அப்போ ஈண்டு பரம்பரனை பணியும் அறிவு இல்லாததனால மணிவாசகர் தன்னை அறிவு இல்லாததனால் ஏழைனார். மணிவாசகர் தன்னை ஏழைன்னு ஏன் சொன்னார்னா, பரம்பரனை பணியாதேன்னு இந்த பாட்டிலே சொல்லியிருக்கிறார். இப்போ பரம்பரனை பணிவதற்குரிய அறிவு இல்லாததனால நான் ஏழை. ஏழை தொழும்பனேன். தொழும்புனா தொழும்பன்னா தொண்டன். இப்போ நான் என்ன செஞ்சேன்? அவனை பணியாம கீழான தொழில்களை செய்து இழிந்தவனாகிட்டேன். என்ன கீழான தொழில்? பரம்பரனை பணிவது மேலான தொழில். பரம்பரனை பணியாத விட்டுட்டு, அது என்ன பரம்பரன்? பரம் அப்படின்னா மேல், பரம்பரன் அப்படின்னா மேலானவர்களுக்கெல்லாம் மேலானவன், மேலோர்க்கும் மேலோர்க்கும் மேலாய் போற்றிம்பர் அப்பர் சுவாமி. அப்ப எல்லாவற்றிற்கும் மேலாக உள்ள சிவபெருமானை பணியாது அனைவராலும் பணியக்கூடியவன், பிற எல்லா தெய்வங்களாலும் பணியக்கூடியவன். அவனை பணிவதனால் வீடு வேறு எய்தலாம் என்று சொல்லி இருந்தும் அவனை பணியக்கூடிய அறிவு இல்லை, அதனால பணியில, அதனால் நான் இழிவன். அப்ப என்ன சாமி பண்ணீங்க? அவனை பணியாத விட்டுட்டு என்ன பண்ணனே? பாழுக்கிரைத்தேன். எத்தனை காலம்? எத்தனையோ காலமெல்லாம் அவனை பணியாது இருந்ததனால நான் இறைத்த நீரெல்லாம். இப்போ வாழ்நாளில் இடையிடையே சிறிது சிறிது சிவத்தொண்டு செஞ்சா இப்போ நம்ம நிலைக்கு வருவோம். இப்போ நாம் அப்படி முழுசா அப்படின்னா இல்லை, முடியாது, நம்ம சூழல் அப்படி முடியாதுன்னு முழுசாக விட்டுறவும் கூடாது. நம்மளால் நமக்கு கிடைக்க பெருமான் கொடுக்குற வாய்ப்பை பயன்படுத்தி நம்ம வாழக்கூடிய நாளில் இந்த நம்ம பணிகளுக்கு இடையில ஏதாவது ஒரு சிவத்தொண்டை செஞ்சு வச்சிடணும். ஒரு விளக்கேற்றலாம், இல்லை ஏதாவது ஒரு தேவாரம் பாடலாம், ஒரு பூ பறித்து கொடுக்கலாம், மாலை கட்டி கொடுக்கலாம், சாமிக்கு ஆடை கொடுக்கலாம், பால் வாங்கி கொடுக்கலாம், ஏதோ ஒரு தொண்டு. அப்படி சிவத்தொண்டு அப்பப்போ செஞ்சு வச்சா ஒரு நாளைக்கு அந்த சிவத்தொண்டெல்லாம் திரண்டு ஒரு பெரிய சிவபுண்ணியமாக நமக்கு துணை நிற்கும். இல்லைங்க எனக்கு டைம் இல்லைங்க டைம் இல்லைங்கன்னு எதையுமே செய்யாம விட்டோம்னா என்னைக்கு சிவபுண்ணியம் வர்றது? நமக்கு டைம் இல்லைன்னு தான், டைம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டுனாச்சும் கிடைச்ச டைமில் ஏதோ ஒன்று அன்னன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு வச்சா, இப்போ ஒரு நாளைக்கு 1% செஞ்சு வச்சா நமக்கு 100 நாளில் என்ன ஆகிடும்? 100% ஆகிடும். அப்படி திரண்டுடும். அப்போ சாமி என்ன பண்ணுறாரு? ஒரு நாளைக்கு 100% செய்ய வேண்டிய ஆள் 1% செஞ்சுட்டு 100 நாள் செஞ்சிட்டேன், நான் 100% செஞ்சிட்டேன்னு சொல்கிறையேடான்னு கேட்காம நீ 100% செஞ்சிட்டேன்னு அந்த சிவபுண்ணியத்தை நமக்கு கொடுப்பார். இதுதான் சிவபெருமான் கருணை. அப்போ பாருங்க எவ்வளவு எளிவந்த பிரானா இருக்கிறான் பெருமான். நீ முழுக்க தொண்டு செய்யலினாலும் நீங்கள் அந்த 99% எனக்காக வேலை செஞ்சேன் சாமி, 1% உனக்கு செஞ்சேன், அப்படியா பரவாயில்லையே 1% எனக்கு வேலை செஞ்சிருக்கிறியா அப்படின்னு மகிழ்வார் சிவபெருமான். 99% உனக்கு செஞ்சியா அப்படின்லாம் கடிந்து கொள்ள மாட்டார். எவ்வளவு பாருங்க நம்ம பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த புண்ணியம் என்ன பண்ணும்? நமக்கு வீடு பேறு பெறுவதற்கு துணையா நிற்கும் அந்த சிவபுண்ணியம், நாம் செய்கிற சிவத்தொண்டு. இப்போ மணிவாசகர் சொல்கிறாரு, அப்படி 1% கூட நான் செய்யலையே, 1% கூட முழுக்க 100% எனக்காகவே உழைச்சேன், வாரி வாரி அந்த தண்ணி இறைச்சனே ஒழிய அந்த தண்ணி பயிருக்கு போகுதான்னு பார்க்கல.
இந்த வாரி இறைக்கிறதுன்னா என்ன அர்த்தம்னா, இறைவன் அவனை அடைவதற்காக கொடுத்த இந்த உடம்பு, உலகம், கருவிகரணங்களை கொண்டு ஒரு தடவைனாச்சும் அவனை புகழல, அவனுக்காக பணி செய்யல, 100% எனக்காகவே உழைச்சி உழைச்சி அதெல்லாம் என்ன ஆகி போச்சு? பாழா போச்சு. பாழுக்கிரைத்தேன். அப்ப கலர் நிலத்துக்கு நீர் பாய்ச்சுதல் போல ஆயிடுச்சு என் பொழப்பு. அப்ப பாலுக்கு நீர் இறைப்பதுன்னு எதை சொன்னார்னா, உலக இன்பங்களுக்காக நான் உழைத்தது பாலுக்கு இறைத்ததை போல. ஏன் அப்படி சொன்னார்னா, அது வீடு பேருங்கிற பயிரை விளைவிக்காது, மறுபடியும் மறுபடியும் பிறவியை தான் கொடுக்கும். அதனால சரி, ஏன் நிலைமை இது. ஆனால் சிவபெருமான் என்ன பண்ணாரு? ஊழி முதல் சிந்தாத நன்மணி. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊழி முதல் சிந்தாத நன்மணி. ஊழினா ஒரு புனருற்பவ காலம், தோற்றுவித்த காலம் புனருற்பவ காலம், அழியிற காலம் ஒடுங்குற சங்கார காலம். இந்த புனருற்பத்துவத்துக்கும் சங்கார காலத்துக்கும் இடையில இருக்குது பாருங்க அந்த காலம். அந்த காலத்தில் சங்கார காலத்துல தான் எல்லாத்தையும் ஒடுக்குவான். அடுத்த ஒரு புனருற்பமும் அவன் தான் செய்வான். அதனால ஊழியும் அவன்தான், முதலும் அவன்தான், சங்காரமும் அவன்தான், மறுபடியும் தோற்றுவிக்கிறதும் அவன். அதனால் ஊழி முதல் சிந்தாத, சிந்தாதனா அழியாத. அதனால அந்த மணி, சிவபெருமான் யாரு? மணி. அந்த மணி என்னைக்கும் அழியாத ஒளியுடைய மணியாக இருக்கும். இந்த மணி என்னைக்குமே அழியாத சிந்தாமணின்னு பேர். என்ன மணி? சிந்தாமணி. அப்படின்னா என்ன இருக்கும்? தன்னை வைத்திருப்பவருக்கு மட்டும் அவர் நினைத்தவற்றை நல்கும் சிந்தாமணி. ஆனா இங்க சிவபெருமான் எப்படின்னு கேட்டீங்கன்னா, தானே பிறரை தேடிச் சென்று அவங்க நினையாதவற்றையும் கொடுக்கக்கூடிய சிந்தாமணி சிவபெருமான். சிந்தாமணினா நான் தன்னை யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்க நினைக்கிறத கொடுக்கறது சிந்தாமணியோட இயல்பு. ஆனால் சிவபெருமான் அப்படி கிடையாது. தானே தேடி சென்று நினைக்காததையெல்லாம் செய்வான். நாமெல்லாம் நினைச்சா பார்த்துருக்குறோம், நாம நினைக்காதெல்லாம் பெருமான் வந்து செய்கிறான். என்ன பண்ணார் அப்படி அப்படின்னா, நான் நினைச்சு கூட பார்க்கலிங்க, என் பிறவி தாளை பறித்தான். என்ன பண்ணிட்டாரு? பிறவி அப்படின்னா இந்த இடத்துல பிறப்பு இறப்பு ரெண்டையும் சொல்ற, தொடர்ந்து வருவதாகிய தாளை பறித்தவா அப்படின்னா விலங்கு, இந்த கை விலங்கு பூட்டை உடைச்ச கதையை.
இந்த பூட்டு விலங்குங்கிறது என்னன்னு கேட்டால் பிறப்பு இறப்புங்கிற சங்கிலி. இந்த ரெண்டு சங்கிலியும் போட்டு விலங்கு மாட்டியாச்சு. அப்போ இது கூடயே தான் கிடக்கணும், பிறப்பு இறப்புலையே கிடக்கணும்னு அர்த்தம். அப்போ அந்த சங்கிலி உடைச்சாருன்னா என்ன அர்த்தம்னா பிறப்பு இறப்பை அறுத்து விட்டார். அதனால் தாழை பறித்தவா தோல் நோக்கம், அவனை பாடிட்டு தோல் நோக்கம் ஆடாமோ அப்படின்னு சொன்னார். அடுத்த பாட்டு குயில் பத்து.